Bharathi krishnakumar உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த ஆவணப்படம் தமிழ்நாட்டில் சமுதாய, பொருளாதார, ஜனநாயக இடதுசாரி இயக்கத்திற்கான ஒரு புரட்சிகர இயக்கத்தின் ஒரு நல்ல துவக்கமாக கலை உலகிலே அமையும் என்று நான் நம்புகிறேன். இங்கு வந்திருக்கக்கூடிய தமிழ் கூறும் நல்லுலகத்தைச் சேர்ந்த நண்பர்களையும் முற்போக்காளர்களையும் ஜனநாயகவாதி நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆவணப்படத்தினுடைய கேசட்டுகளை மிக அதிகப்படியாக விற்பனை செய்வதன் மூலம் தமிழகத்திலே ஒரு புதிய முற்போக்கு சமூக சகாப்தத்தை தொடங்கி வைக்குமாறு உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். அவர் சொன்னார், இது போதுமான அளவுக்கு இந்த கேசட்டினுடைய எண்ணிக்கை விற்றால்தான் இன்றைக்கு நான் போட்ட முதல் திரும்பி வரும். ஆனால் அதை பற்றி கவலை இல்லை. ஒரு வீர காவியத்தை எடுப்பது என்று தீர்மானித்ததற்கு பிறகு அதிலே லாப நஷ்டத்தை பார்க்க மாட்டேன் என்று கூறினார். அவருடைய அவருடைய இந்த உறுதியை நான் பாராட்டுகிறேன். ஆனால் அவருக்கு உறுதுணையாக தமிழ்நாட்டு மக்கள் பல்லாயிரக்கணக்கிலே இந்த கேசட்டுகளை வாங்கி திரைப்படி எங்கெங்கெல்லாம் திரையிட முடியுமோ அதை திரையிட்டு அந்த படம் சொல்லக்கூடிய உண்மையை அவர்கள் எடுத்துக் கூறுவார்கள் என்று நான் நம்புகிறேன்.